வணக்கம், வாழ்க வளமுடன் முத்து ஐயா. கோள்களின் அலைவீச்சிலிருந்து நம்ம உயிருக்கும் உடலுக்கும் எப்படி ஆக்கமும் ஊக்கமும் கிடைக்குது?
வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை.
சூரியனுடைய சுழற்சியை பொறுத்தே கோடைகாலம், குளிர்காலம் பருவங்களே மாறுபடுகிறது. சந்திரனின் சுழற்சியை பொறுத்து கடல் நீர் மட்டமே மாறுபடுகிறது. விஞ்ஞானத்தில் குவாண்டம் மெக்கானிக்ஸ், அதன்படி பிரபஞ்சம் முழுவதும் ஒரே ஆற்றல். அந்த ஆற்றலே உலகம், உலகத்தில் உள்ள உயிரினங்கள் எல்லாவற்றுடனும் தொடர்புடையது மட்டுமல்ல, அது ஒரு தாக்கத்தையும் ஏற்படுத்தக்கூடியது என்பது விஞ்ஞானத்தின் புரிதல். நம் முன்னோர்கள் நாம் வாழும் சூரிய மண்டலத்தில் உள்ள ஒன்பது கோள்களில் இருந்து வரும் காந்த அலைகள் மனிதர்களின் உடலோடு உயிரோடும் மட்டுமல்ல, மனசோடும், அதாவது நம் எண்ணங்களோடும் உணர்வுகளுடனும் எப்படி எந்த மாதிரியான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடும் என்பதை ஜோதிட இயல் என்று ஒரு சாஸ்திரமாகவே கொடுத்திருக்கிறார்கள். மழை நீர் சுத்தமானது. அது விழும் இடத்திற்கு ஏற்ப எப்படி மாற்றத்தை ஏற்படுத்துகிறதோ அது போலவே கோள்களிலிருந்து வரக்கூடிய காந்த அலைகள் எல்லோர் மீதும் வந்து செல்கிறது. ஆனால் அவரவர்களின் கருமையத்தில் உள்ள பதிவை பொறுத்து ஆக்கமோ ஊக்கமோ வளர்ச்சியோ தளர்ச்சியோ ஏற்படுத்தி விடுகிறது. எப்படி? ஆரஞ்சு பழத்தை உரித்தால் அதிலிருந்து கிளம்பும் காந்த அலை ஆரஞ்சு பழத்தின் தன்மைகளை சுமந்து செல்வதால் தான் ஆரஞ்சு பழம் உரிக்கிறவர் அந்த இடத்திலிருந்து ஒரு நூறு மீட்டர் தள்ளி ஒருவர் உட்கார்ந்திருந்தால் யாரோ ஆரஞ்சு பழத்தை உரித்து சாப்பிட்டு கொண்டிருக்கிறார்கள் என்பதை உணர முடிகிறது. ஆரஞ்சு பழத்திற்கு பதிலாக மல்லிகை பூ பூவோடு ஒரு சகோதரி இருநூறு மீட்டர் தூரத்தில் இருந்தாலும் பூ மணத்தை உணர முடிகிறது. அதே போல செவ்வாய் கோள்களிலிருந்து வந்து கொண்டிருக்கும் காந்த அலை செவ்வாய் கோளின் தன்மைகளை சுமந்து வந்து மனிதர்களிடம் மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. மனிதர்களிடம் உள்ள ஜீவகாந்த அலைகளோடு கோள்களிலிருந்து வரும் வான்காந்த அலை சேரும்போது உடலில் ரசாயன மாற்றத்தை ஏற்படுத்துகிறது. உதாரணத்திற்கு டோபமைன் அப்படின்னு ஒரு ரசாயனம் ஒருவருக்கு சந்தோஷமான உணர்வையும், கார்டிசோல் என்ற ஒரு ரசாயனம் ஸ்ட்ரெஸ், ஒருவித துன்ப உணர்வையும் மன அழுத்தத்தையும் ஏற்படுத்தி விடுகிறது. செவ்வாய் கோள்களின் காந்த அலை ஒருவரின் கோபத்தை அதிகரிக்கச் செய்யும் தன்மை உடையது. அதே சமயம் அதிக ஆற்றலை கொடுத்து பலசாலியாகவும் மாற்றம் செய்யும் தன்மை உடையது. மகரிஷி அவர்கள் ஒவ்வொரு கோளிலிருந்து வரும் காந்த அலைகள் எந்த விதமான தாக்கத்தை மனிதனிடத்தில் ஏற்படுத்தும் என்பதை தெளிவுபடுத்தி ஒன்பது கோள்களின் அலைகளை நமக்கு சாதகமாக்கிக் கொள்கிற அளவிலே பஞ்ச பூத நவகிரக தவத்தை கொடுத்திருக்கிறார்கள். இதை நாம் அமாவாசை பௌர்ணமி தோறும் செய்ய செய்ய கோள்களின் அலைகள் அலைகளை நமக்கு சாதகமாக மாற்றிக்கொள்ள முடியும். இதை நாம் உணர்ந்து வளமோடு வாழ்வோம். நன்றி, வாழ்க வளமுடன்.
வாழ்க்கை கல்வியை ஏற்று வாழும் முறையை மாற்று. வாழ்க்கையை வாழ்வதற்கே வேதாத்திரிய பயணம் அதற்கே வேதாத்திரியம் வாயேஜ். வேதாத்திரிய பயணம் என்ற பெயரில் வேதாத்திரிய தகவல்களை ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம், லிங்க்டின் இணையதளங்களில் பெறலாம். இன்றே இணைக. Life at three sixty sky professor Muthu இந்த யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.